அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். தட்டார் வெள்ளி அசுத்தங்களை போக்குதல் போல மேதாவியானவன் தன் மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக அவ்வப்போது நீக்கி வரட்டும். இது முதல் பாடம். இரும்பிலிருந்து துரு தோன்றினும் அதை அது அரித்து விடுகிறது. அதுபோலவே பிறந்தவனை அவனுடைய கர்மங்களே தீய கதியில் கொண்டு சேர்க்கின்றன. இது இரண்டாவது பாடம். மிகவும் எளிமையான பாடங்கள் இவை. தட்டார் என்பவர் அந்த வெள்ளி ஆபரணங்களை அவரிடம் கொடுப்பார்கள். அது வந்து அசுத்தங்களை எல்லாம் எடுப்பார். அது உங்களுக்கு தெரிந்தது தான். பாலிஷ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உள்ளே இருக்கிற நுணுக்கமான இருக்கிற இடத்துல இருக்கிற அழுக்கையெல்லாம் நல்லா ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அதை மெருகேற்றி அதை கொடுப்பாங்க. அது சுத்தம் செய்வது. இது வந்து தட்டார் செய்கிற வேலை. அந்த தட்டார் வெள்ளி அசுத்தங்களை போக்குதல் போல மேதாவியானவன், அதே போல் மேதாவி தான் மேதாவி தான் இருந்தாலும் எப்படியும் மாசுகள் என்ப என்கின்ற குற்றங்கள் அழுக்குகள் படியும். அதனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக அவ்வப்போது நீக்கி வர வேண்டும் என்று சொல்லுகிறார். மேதாவிகளுக்கே இந்த பாடம். அதனால் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்தால் உலகமே வந்து சுத்தம் அசுத்தம் இரண்டும் கலந்தது தான் உலகம். அதனால் இவர் சுத்தமாயிட்டாரே, இவர் வந்து அசுத்தமே படியாதுன்னா அவங்க வந்து மலையில் குகையில் அப்படி போய் தனியாக போய் அவர்கள் சமாதி அடைந்து விடுவார்கள். அவர்களுக்கு வேண்டுமானால் இதெல்லாம் படியாமல் இருக்கலாம். ஆனால் உலகத்திலே உலக மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த உலகத்தினுடைய அழுக்கு சிறிது படியும். அதனால் அவ்வப்பொழுது அவர்களும் அந்த மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி வர வேண்டும். அப்படி த தவறிவிட்டால் எப்படி அந்த நகையிலே நிரந்தரமாக அழுக்கு சேர்ந்து விடுகிறதோ, அதற்கு பிறகு அதை நீக்குவது கடினமாக இருக்கிறதோ, அதே போல் இவர்களுக்கும் மேதாவிகளுக்கும் நிறைய அழுக்குகள் படிந்து அவர்களும் கெட்டுப்போய் விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் இது சொல்லித்தருகிறது. மா மேதாவியானவன் தன் மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக அவ்வப்போது நீக்கி வர வேண்டும். மாசுகள் என்றால் உங்களுக்கு தெரிந்தது தான். உலக குடும்ப வாழ்க்கையில் வாழ்கிறவர்கள் அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள் இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த நிர்வாண பேறு என்கின்ற பெரிய நிலையை எட்டி பிடித்த புத்த பகவானை போன்றவர்களுக்கு மாசுகள் என்பது மிகவும் நுட்பமான விஷயங்கள். ஆ மனம் ஆசைப்பட்டு விட்டாலே அது ஒரு மாசு அடைந்து விடும். எண்ணத்தில் மாசு படிந்தாலே அது மாசு மா அடைந்துவிடும். அதனால் அதுதான் இங்கே தீவிரமாக மற்ற சமுதாய மக்கள் மத்தியிலே ஒரு நல்லவனாக வாழ்ந்து விடலாம், ஒரு நல்ல குடும்பஸ்தன் என்று பெயர் எடுத்து வாழ்ந்து விடலாம், அது கூட பரவாயில்லை, நல்ல விஷயம்தான். ஆனாலும் புத்தருடைய பாடம் என்பது வெறும் அதோடு சொல்லி நின்று விடுவதற்காக வரவில்லை. இந்த பெரிய இலக்கை அடைய வேண்டும், நிர்வாண பேரெல்லாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் சுத்தமான மனம், காமம் கோபம் குரோதம்லாம் சொல்கிறார் அல்லவா, அது எல்லாம் அந்த மாதிரியான நுட்பமான மாசுகள், எண்ணத்திலேயே மாசுபடிதல், இந்த மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக அவ்வப்போது நீக்கி வர வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் என்று கேட்டால், இரும்பிலிருந்து துரு தோன்றினும் அதை அது அரித்து விடுகிறது. இரும்பிலிருந்து தான் துரு தோணுகிறது, தோணு உற்பத்தி ஆகிறது. ஆனாலும் அந்த துரு அந்த இரும்பையே அரித்து விடுகிறது. அதே போல் சிறிது மாசு தானே, இது கொஞ்சம் தானே நம்மிடம் மாசு இருக்கிறது, அதனால் பரவாயில்ல அப்படின்லாம் ஒரு அலட்சியமாக இருந்து விட்டால் அது எப்படிப்பட்ட மேதாவியையும் அது அரித்துவிடும். அதை தான் நான் சொல்லுகிறேன். அதனால தான் அதை அவ்வப்போது நீக்கி வர வேண்டும் சொல்கிறார். அதே போலவே பிறழ்ந்தவனை அவனுடைய கர்மங்களே தீய கதியில் கொண்டு சேர்க்கின்றன. அதே போல் அந்த நெறி பிறழ்ந்து வாழுகிறவனை அல்லது இந்த ஞான மார்க்கத்தில் நடைபோட்டு கொண்டிருந்து பிறழ் பிறழ்ந்து விட்டவனை, தவறிவிட்டவனை அவனுடைய கர்மங்களே தீய கதியில் கொண்டு சேர்க்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக தீய கதியில் கொண்டு சேர்க்கின்றன. இது நடைமுறையிலே பார்க்கிறோம். நான் நான் பார்த்ததை நானே பார்த்து வியந்து கொண்டிருக்கிறேன். குருநாதர் பிரம்மேந்திரர் அவ்வளோ பெரிய மகான், அவர் எல்லோருடைய முற்பிறவிகளும் சரியாக சொல்லுவார். அவர் ஒரு பிறவியிலே மிகவும் மகானாக இருந்தவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார், அவர்கள் தான் நெருங்கிய நண்பர்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய கர்மங்கள் அவர்களை தீய கதியில் கொண்டு சேர்த்து விட்டன. ஆனால் அவரை பயன்படுத்தி கொள்ளாமல் அவரை வேறு விதமாக பயன்படுத்தி கொண்டார்கள். கருத்துக்களை பயன்படுத்தி முன்னேறுவதற்கு பதிலாக அவரை முன்னிலைப்படுத்தி பின்னால் இருந்து பணம் பறிப்பதற்கும் வேறு விஷயங்களை சேரும் பயன்படுத்தி கொண்டதினால் தீய கர்மங்களாகவே மாறிவிட்டன. கடைசியில் அவரே சொல்லியும் முடியவில்லை. அவரே அவருங்க அந்த தன்னுடைய நெருங்கிய நண்பனை கூப்பிட்டு, உன் ஆன்மா தீய சக்தியாக மாறிவிட்டது, நீ திருந்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதை புரிந்து கொள்வதற்கு பதிலாக இது வெளியில் சொன்னால் உன்னை தொலைச்சிடுவேன்னு மிரட்டுற அளவுக்கு கெட்டு போய்விட்டது. அது அவர் எழுது நகம் சதையும் போலத்தான் பிரம்மேந்திரரும் ஐயாவாளும் பதினெட்டாம் நூற்றாண்டில் எழுதினார். ஆனாலும் இருவருமே இப்பொழுது பிறந்து வந்தாலும் அந்த அவருடைய நண்பர் என்பவர் கெட்டு போய்விட்டார். அது இந்த பாடம் படி நான் என் மாலை எழுதும் பொழுது இரவு இன்றைக்கி தான் நினைவில் வந்தது. இரும்பிலிருந்து து பிறந்தவனுடைய கர்மங்களை தீயகதியில் கொண்டு சேர்க்கின்றன. பிறந்து விட்டதனால் அது மேலும் மேலும் பெரிய அளவில் கெட் கெட வைத்து அவருடைய இவ்வளோ ஒரு தீய கதி தான் அது. ஒரு பிரம்மேந்திர போல ஒரு பெரிய மகான், முக்காலம் அறிந்த ஞானி, இறைவனின் தூதனே தான் நான், சிவபெருமானை பிறப்பித்தான், வருண ஆசிரமெல்லாம் இல்லை, அதெல்லாம் போய் மனிதன் நடிக்கின்ற கூத்து எல்லாம் சொல்லி வந்தார். பாரத நாட்டிலே ஜாதி சமயங்களை அழித்து இறைவனை மாத்திரம் இதயத்தின் துடிப்பாய் வைக்கவே வந்திருக்கிறேன் சொன்னவர். புத்தரிடம் பாடம் படித்தேன், புத்தரையும் சேர்த்து கொள்ளுங்கள் சொல்லி புத்த பாடம் சேர்த்து நடத்தி அவ்வளோ பெரிய மகான். முக்காலம் உணர்ந்து அவர் சொன்னதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருந்தது. என்னுடைய பழைய விஷயங்களையும் சொல்லுவார், என்ன நடக்கப் போகிறது என்று சொல்வார், துல்லியமாக நடந்து கொண்டது. அந்த திரிகால ஞானி என்று சொல்வார். முக்காலம் உணர்ந்த ஞானி அவர் வாயால் ஒருத்தர் கூப்பிட்டு உன் ஆன்மா கெட்டு போய்விட்டது, அது என்னை மிரட்டுகிறது, இப்படியே இருந்தால் அது நான் உயிரே கூட பிரிந்து விடும், அவ்வளோ தூரம் கெட்டு போய்டும், நீ திருந்தணும்னு சொல்கிறாருன்னா அது சாதாரண வார்த்தை இல்லை. அது அதுவும் தனிமையில தான் சொல்கிறார், யாருக்கும் தெரியாமல். இந்த சத்தம் கேட்டு உள்ள அவர் மிரட்டமும் இவர் பதிலுக்கு பதில் சொல்லவும் ஆய்வுன்னு சத்தம் கேட்கவே வெளியிலிருந்து நம்முடைய நண்பர் கமலக்கண்ணன் வெளியில் நின்றுருக்கிறாரு. அவர் வெளியில் வரும்போது சாமியால் அவர்கிட்ட சொல்லிக்கிறார், இதை போல் நான் சொன்னேன் அதுக்கு போய் மிரட்டுறான், வெளியில் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் மிரட்டுறான் சொல்லிக்கிறார். இப்போது நீங்கள் இங்கே வாங்க அப்போனா பார்த்துங்க எவ்வளோ பெரிய பிறவி அது. ஐயாவாள்ன்றது ஒரு பெரிய ஒரு பிறவி. ஐயாவாள் வந்து ஆதிசங்கருடைய அவதாரம் தான் சொல்லுவாங்க எல்லாம். அவ்வளோ பெரிய பிறவி கூட கெட்டு போய்விடும். நீ அதை நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். எவ்வளோ பெரிய பிறவி முற்பிறவியில் இருந்தால் கூட அது வைத்தே இப்போ கெடாதுன்னு சொல்லவே முடியாது. அது கெடும்போது பெரிய அளவில் கெட்டு போகிறது. தீய கதி இதுதான். குரு பிரம்மேந்திர கூப்பிட்டு உன் ஆன்மா கெட்டு போய்விட்டது அப்படின்னு சொல்கிறாருன்னா அதான் தீய கதி. பொதுவாக அவங்க அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க, கெடுதின்னு சொல்ல மாட்டாங்க, மைனஸ் சொல்ல மாட்டாங்க, நெகட்டிவ் சொல்ல மாட்டாங்க. ஆசீர்வாதம் மட்டும் சொல்லுவாங்க, பாசிட்டிவ் மட்டும் பேசின்னு போயினே இருப்பாங்க. ஆனால் அவங்க அவர் கூப்பிட்டு இப்படி சொன்னான்னா அதுதான் தீய கதி. அதனால் எல்லாருமே ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும், வேறு வழி இல்லை. அதுதான் இதை இந்த பாடம் அதை தெளிவாக சொல்லுகிறது. இரும்பிலிருந்து துரு தோன்றினும் அதை அரித்து விடுகிறது. அதுபோலவே பிறந்தவனை அவனுடைய கர்மங்களே தீய கதியில் கொண்டு சேர்த்து விடுகின்றன. இரண்டு தான் எளிமையான பாடங்கள். இதில் அதிகம் உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் அதிகம் இல்லை. தட்டார் வந்து வெள்ளி சுத்தப்படுத்துவது போல் மேதாவி தன்னுடைய மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி வரட்டும். ஒரேடியாக நீக்கணும்னு கூட இல்லை, ஆனால் நீக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இரும்புல இருக்கிற துரு அந்த இரும்பையை அழித்து விடுவது போல் அவனுடைய மாசுகள் நெறி பிறழ வைத்து அவனை தீய கதியிலே கொண்டு சேர்த்து விடும். அதற்கான வேலைகளை அவன் செய்வான். அதற்கான உதாரணம் தான் நான் குருநாதரையும் அவருடைய நண்பர்களையும் வைத்து நான் சொல்லியிருக்கிறேன். அந்த நண்பர்களும் அப்படி தான் கூட இருக்கும்போது அது பாவம், அதை ரொம்ப சொல்ல விரும்பலை நான். ஏன்னா பிராமணருடைய அந்த கெட்ட பழக்கம், ஒரு பிராமணன் கெட்டு கெட் கெடுதி பண்ணான்னா அவனை திருத்துறதுக்கு பதிலாக அவனை காப்பாற்றி விட்டுக்கினே இருப்பாங்க. அதில் அவனுக்கு வந்து அது அது ஏதோ அவங்க வந்து பிராமண ஜாதிக்கு கெட்ட பேர் வராமல் காப்பாற்றுறது தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதால தான் கெட்டே போச்சு அந்த இனமே. அந்த திருத்தாத விடுவதனால் செல்லங்கொஞ்சு செல்லங்கொஞ்சு பிராமண ஜாதியை அவனை எப்படி நம்ம விடுறது சொல்லிட்டு காப்பாற்றி விடுறது. அதே பிராமண ஜாதியில் பிறந்த பிரம்மேந்திரர் சொல்கிறாரு, அவரும் பிராமணர் தானே, அது மாதிரிலாம் அவங்க வேலை செய்ய முடியாது. அந்த தீய விஷயத்துக்கு வரைக்கும் அவங்களை அவ்வளோ வேலை செய்து துடிப்பு வேலை செய்து உடனே அவங்களுக்குள்ள ஒன்றா முணுமுணுக்கிறாங்க, நான் தான் நீ இப்படிலாம் செய்யக்கூடாதுடா, என்ன இருந்தாலும் அவன் இப்படிலாம் செய்யக்கூடாதுடா, அவங்களுக்குள்ளே முணுமுணுத்துட்டு ஆனால் எங்கேயுமே மாட்டிக்காமல் எதுலேயுமே அந்த தப்புலேருந்து அவங்க தண்டனை கிடைக்காத அளவுக்கு காப்பாற்றி விட்டுனே இருக்கிறாங்க. இது ஒரு கெட்ட பழக்கம், அந்த இனத்துக்கே கெட்ட பழக்கமாகிப்போச்சு. அதனால் இப்போ பாரு, பிரம்மேந்திரே வந்தும் இவ்வளோ பெரிய மகான் வந்து சொல்லியும் கடைசியில் அவர் சொன்ன மாதிரி அவரு தான் சமாதி ஆகிட்டார். சாமி தான் என்ன அது கொன்னுடுவோன்னு சொன்னார், அதே மாதிரி சமாதி ஆகிட்டார். இவரு தான் சமாதி ஆனார், அவரை திருத்த முடியல. இப்போ அவர் பின்னால் ஒரு குழு இருக்குது, அவருக்கு இன்னும் ஜால்ரா போட்டுன்னு அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை ஐயா வாழ்னா ஐயா வாழ்தான் தூக்கின்னு வருது. இதை நீங்கள் எங்கே போய் என்ன சொல்லுவீங்க, யாரை திருத்துவீங்க? அவ்வளோ பெரிய பிரம்மேந்திரரே திருத்த முடியல, அவ்வளோ பெரிய முற்பிறவி மகானே திருத்த முடியல. இப்போ இந்த இந்த ஜால்ரா கூட்டத்தை எப்படி திருத்த முடியும்? அதனால தான் அவர் கடுமையாக அந்த வர்ணாசிரமம் கெடுதியை செய்து வர்ணாசிரம தர்மன்ட்டு பிரிச்சுட்டு உடனே தான் ஜாதியான் தான் ஜாதிகாரம் வசதி அவனை வந்து விடக்கூடாதுன்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்துடுவேன். பிரம்மேந்திரன் வந்து திக்கு முக்காடி தான் போயிட்டார். அவர் சொல்ல என்னாலே நடக்க முடியல இந்த ஆன்மீக சொசைட்டியில், ஒவ்வொரு அடியிலையும் ஒரு கல் போட்டு வச்சுக்கிறான், ஒன்றுமே செய்ய முடியலன்னு தான் சொன்னார். அவ்வளோ திணறலாக இருக்குது. ஏன்னா அவன் இஷ்டத்துக்கு அவன் அவன் என்ன சொல்கிறானோ அதான் சாஸ்திரம், அவன் என்ன எழுதுறானோ அதான் சாஸ்திரம். அதை காட்டி காமிட்டி பின்னால் வர கெடுதியை அப்படியே தக்க வச்சுக்கின்னு அதை பேஸ் பண்ணி பில்டப் பண்ண மற்ற சாஸ்திரங்க புஸ்தகங்க போய்கிட்டே இருக்குது. எங்கேயுமே இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப்பே இல்லை. அது பார்த்தா மலை மாதிரி பெருசாக குவிந்து விட்டது. கடைசியில் சொந்த நண்பனையை கூட அவரால் திருத்த முடியல, தான் தான் சமாதியானார். அதே போல் அதனால் இது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் நானும் அடிக்கடி இதை இந்த ஒரு எனக்கு நான் பிராமின் பொசிஷன் தான், அவங்க பிராமணாகவே இருந்துங்கன்னா அவங்க பிராமணை விட்டு கொடுக்கூடாதுன்னு தொட்டு அவங்க ஏதோ விளக்கம் சொல்கிறான். அதுக்கு அதை விட பிராமண விளக்கத்தை கேட்காத, அதுதான் நான் சொல்ல வந்தது.
பிராமண விளக்கத்தை கேட்காது, பிராமணனுக்கு சப்போர்ட்டிவாக சொல்கிற விளக்கத்தில் கேட்க கேட்காது. அதை கேட்க போய் தான் பிரம்மேந்திரா மாட்டிக்கினார் அவங்க கையில். அவர் முன்னாடியே தூக்கி அவங்கள தூரம் வச்சுருந்தாருன்னா அவரே இழந்திருக்க மாட்டார். நூறு வயது வாழ்வேன், நூற்றி இருபது வயது வரை வாழ்வேன்னு சொல்லிட்டு போனார். உடனே அவரை டக்கு டக்குன்னு அவருடைய ஜாதக பிரகாரம் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் இருந்து இருக்கிறார் எண்ப அப்படின்னு இருக்குது. அதனால் அவர் அதுபடி தான் அவருக்கு வந்து ஆச்சுன்னு அப்படியே அதை ஒரு சப்பக்கட்டு கட்டி அதை ஒரு மேக்கப் பண்ணி அதை அப்படியே முடிச்சிடுறான். அந்த அந்த சாப்டர் அப்படி அப்படியே அப்படியே முடிச்சின்னு வந்துடுறான் பிராமி. அது ஒரு சாமர்த்தியம் திறமைன்னு நினைக்கிறான். ஆனால் அது கடைசியில் அந்த இனத்துக்கு ஒரு பெரிய மக்களிடம் ஒரு பெரிய வெறுப்பை சம்பாதித்து விட்டது அந்த இனம். ஏன்னா பொது வாழ்வில் பாதிக்குது அது. நீ வீட்டுக்குள்ளே உன் பசங்களுக்கு செல்லம் கொஞ்சம் இருந்து வேற, பொது வாழ்வில் தவறு செய்கிறவங்கள காப்பாற்றி விட்டுன்னு கட்டி பிடிச்சின்னு அதை அதை சப்பக்கட்டு கட்டி அதை அதை வந்து இது பண்ணி விட்டுறது அது பெரிய வெறுப்பை சம்பாதித்து விட்டது பிராமண இனம். இது அது இதுக்கப்புறம் அதெல்லாம் திருத்தி கொண்டு வர முடியாது. பிரம்மேந்திர பிராமணராக தான் பிறந்தார். இப்போ நம்மளாலேயே இவர்களை நேசிக்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த அளவுக்கு என்னடா இப்படி பண்ணுறாங்க. அதனால் அதை நினைவில் கொள்ளுங்கள். நான் ஒவ்வொரு வகுப்பிலும் சொல்வதை போல் இது இந்த பாடம் இதை சொல்லி நமக்கு அறிவுறுத்துகின்ற தம்மபத பாடு தந்த புத்த பகவான் Non-brahmin. அவர் வந்து பிராமணாக பிறந்தாதான் இந்த நிலையெல்லாம் அடையணுன்ற இல்லை. அவர் இந்து தான். சொல்லப்போனால் அவர் இந்துவாக இந்து தான். அவர் இந்துவாக பிறந்து அவர் அப்படியே விட்டுருந்தா இந்து மதத்திலே அவர் இருந்திருக்கும். பிள்ளையார் கும்பிட்ற மாதிரி முருகர் கும்பிட்ற மாதிரி ஒரு பக்கம் தான் பௌத்தமும் இருந்திருக்கும். இவங்களுக்கு ஜாதி இல்லைன்றதும் பொது கருத்து, எல்லோருக்கும் பயன்படுகின்ற பொது கருத்து வந்து பிடிக்காது பிராமணர்களுக்கு. அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு வித்தியாசம் காட்டி இவங்களை விட பிராமண வசதின்னு சொல்கிற கருத்து மட்டும்தான் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால் அந்த பொதுவில் எல்லாருக்கும் பொதுவான உண்மைகள் எல்லாம் அவங்க எதிர்ப்பாங்க, அழிப்பாங்க. ஏகப்பட்ட பழியை போடுவான். இவர் வந்து வேள்வி அழிக்க வந்தவர், இவர் வந்து நாஸ்திகன் நாத்திகர்னு சொல்லிட்டான் புத்தரை. என்னென்ன பழி போட முடியும் போட்டு ஒரு வழியாக ஆக்கி விட்டாங்க. இப்படி இப்போ அதனால் என்ன, இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு, அதுவும் என்னுடைய போன பிறவிக்கு முந்தின பிறவி சம்பந்தராக இருந்தப்போ பௌத்தர்களுக்கும் எனக்கும் தான் பெரிய கிளாஷு. சமணர்கள் பௌத்தர்களுக்கும் சம்பந்தர் தான் பெரிய சண்டையே இல்லையா? ஆனால் அது அவங்க தப்பு, யார் தப்பு செய்தாலும் அவர்கள் இந்த சிவன் கோயில் பூஜையெல்லாம் தடுத்துக்கிடுத்து அதையெல்லாம் புல் மண்டி போக வச்சு ஆயிரம் வருஷம் அழிஞ்சே போச்சு இந்து மதம். ஆயிரம் வருஷம் கிடையவே கிடையாது இந்து மதம். அப்போ அதில் இருக்கிற உண்மைகளை அவர்கள் வந்து அழிக்கிறதுனால சம்பந்தரா வந்து அதை நிலைநிறுத்த வேண்டியதாக போச்சு. சொல்லப்போனால் பிரம்மேந்திர சொல்கிறத பார்த்தா மகாவீரரை தான் சம்பந்தரா வந்து தன்னுடைய மதத்தவர் செய்த தவறுகளை தண்டித்தார்ன்ற மாதிரி கொண்டு வருவார். அந்த மாதிரி ஒன்று ஒரு விளக்கம் இருக்கிறது. இருந்தாலும் இப்போ நான் அந்த நான் அப்போ செய்து தவறாக இருந்தால் இப்போ ஏன் புத்தரே வந்து எனக்கு இந்த உபதேசம் சொல்கிறார், அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி.
இப்பொழுது இது தேவைப்படுகிறது, முடிந்து விட்டது. அவருடைய சமணர்கள் பௌத்தர்களுடைய அந்த அட்டகாசம் எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ மீண்டும் சைவம் தழைத்து வைணவம் தழைத்து எல்லா கோயில் பூஜையெல்லாம் நன்றாக இருக்கிறது. திரும்ப அது பிராமணர்கள் அதை கேப்சர் பண்ணிட்டாங்க. பிராமணர்களை உள்ளே விடக்கூடாது. சைவ நெறி பிரகாரம் பிராமணர்கள் வந்து கருவறை பூஜை செய்ய தகுதியற்றவர்கள். தெளிவாக இருக்கிறது திருமூலர் திருமந்திரத்தில். பெருகொண்ட பார்ப்பான் பிராந்தனை அர்ச்சித்தால் போர்கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம், பார்கொண்ட நாட்டிற்கு பஞ்சமும் ஆமேன்னு சொல்கிறார் தெளிவாக. பிராமணர்களுக்கு கருவறை பூஜை தகுதி இல்லைன்னாரு. யாருக்கு தகுதி இல்லைன்னாரோ அவன் தான் ஃபுல்லாக கருவறை பூஜை பண்ணுறான் எல்லா இடத்துலையும். உடனே திருமூலர் வாக்கு பொய்க்காதுன்ற போல ராஜாலாம் அழிஞ்சிட்டான் கரெக்டாக. போர்கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம்னு இருப்பார். பொல்லாத வியாதி தானே அது, அரச குலமே ஒழிஞ்சு போச்சு. சரியாக அவர் அதை சொன்னார். இப்போ இவர் கையில் மாட்டிக்கிச்சு. இவங்க கையில் மாட்டிக்கின்னு சரி ஏதோ பூஜை தான் பண்ணுறான்னா அவன் இந்த வர்ணாசிரமம் தர்மம் நாலு ஜாதியில் பிராமணா பிறந்தாதான் அவனுக்கு எல்லா தகுதியும் இருக்குதுன்னு நிலை நிறுத்தி அதுக்கு சங்கர மடங்கள் இந்த காஞ்சி பெரியமாலாம் இருக்கிறவங்களாம் அவங்களுடைய தவாற்றெல்லாம் உபயோகப்படுத்தி ஆமாம் ஆமாம் ஆமான்னு எழுதி வச்சு ஆசீர்வாதம் பண்ணி சுத்தமாக வீணாகிட்டாங்க. அது ஒரே ஒரு பிரம்மேந்திரன் வந்து வருணம் இல்லை, ஆசிரம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் கூட இருக்கிற பிராமணன் அம்மா மாரியரின்னு கூட சேர்ந்து ஜால்ரா போட்டு அவர் அப்படியே எப்படிலாம் ஒழிக்கணுமோ அந்த அளவுக்கு ஒழிச்சிட்டானு. அதுதான் சொல்கிறேன், வாடா இதுக்கப்புறமும் இதுக்கப்புறமும் ஒருத்தன் பிராமணன் நம்பினான்னா அவனை மாதிரி மடையன் அவனும் எல்லாம் அவன் தலையெழுத்து அவ்வளோதான் நம்ம விட்டுற வேண்டியது தான். தட்டார் வெள்ளியின் அசுத்தங்களை போக்குதல் போல மேதாவியானவன் தன் மாசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக அவ்வப்போது நீக்கி வரட்டும். இது முதல் பாடம். இரும்பிலிருந்து துரு தோன்றினும் அதை அது அரித்து விடுகிறது. அதுபோலவே பிறழ்ந்தவனை அவனுடைய கருமங்களே தீய கதியில் கொண்டு சேர்க்கின்றன. இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இவைகளை சிந்தித்து நடைமுறைப்படுத்தி பயனடைவோம்.